அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ரங்கூன் புட்டு செய்ய போறோம். ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்புல வச்சு பாத்திரம் சூடானதும் ஒரு கப் ரவையை சேர்த்து நல்லா வறுத்தெடுங்க. அடுப்பை சிம்ல வச்சு ரவையை நல்லா வறுக்கும் போது அது கலர் சேஞ்ச் ஆகி ஒரு வாசம் வரும். அந்த ஸ்டேஜ்ல ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நான் அரை மூடி தேங்காயை நல்லா திருகி வச்சிருக்கேன். அந்த தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பேன் அடுப்புல வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்து இந்த ரங்கூன் புட்டோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு ரங்கூன் புட் இப்போ நமக்கு ரங்கூன் புட்டு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இந்த நியூ இயர்க்கு இந்த நியூ ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் ஹாப்பி.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.